அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வாழ்க்கை வரலாறு. பெயர் ரஜினிகாந்த். இயற்பெயர் சிவாஜி ராவ். பிறப்பு டிசம்பர் 12, 1950. பெற்றோர் ராமோசி ராவ் காயக்வாடு, ரமாபாய். வகித்த பதவி நடிகர். விருதுகள் பத்ம பூஷன் விருது, பத்ம விபூஷன் விருது, கலைமாமணி விருது, MGR விருது. வரலாறு. வாழ்க்கை வரலாறு. ரஜினிகாந்த் என்று அனைவராலும் அறியப்படும் சிவாஜி ராவ் கைக்வாட் ஒரு புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட நடிகராவார். இவருடைய ரசிகர்கள் இவரை தலைவர் என்றும் மக்கள் அனைவரும் சூப்பர் ஸ்டார் என்றும் அழைக்கின்றனர். ஆசியாவில் நடிகர் ஜாக்கி சான் னுக்கு அடுத்தபடியாக அதிக அளவில் சம்பளம் வாங்கும் நடிகர் இவர். 2016ஆம் ஆண்டு நாட்டின் உயரிய குடிமை விருதுகளில் இரண்டாவதான பத்ம விபூஷன் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டார். இளமை. ரஜினிகாந்த் டிசம்பர் 12, 1950 அன்று இந்தியாவின் கர்நாடகத்தில் ராமோசி ராவ் காயக்வாடுக்கும் ரமாபாய்க்கும் நான்காவது குழந்தையாக பிறந்தார். அவருக்கு 5 வயதான போது தன் தாயை இழந்தார். பெங்களூரில் உள்ள ஆசாரிய பாடசாலை மற்றும் விவேகானந்த பாலக சங்கம் ஆகியவற்றில் கல்வி கற்றார். படித்து முடித்தவுடன் பெங்களூரில் பேருந்து நடத்துனராக பணியாற்றினார். இந்த காலகட்டத்தில் பல மேடை நாடகங்களில் பங்கு கொண்ட ரஜினிகாந்தின் மனதில் நடிக்கும் ஆவல் வளர்ந்தது. குடும்பம். பிப்ரவரி 16, 1981 அன்று இவர் லதாவை மணந்தார். ஐஸ்வர்யா, சௌந்தர்யா ஆகியோர் இரு மகள்கள் ஆவார். இவருடைய மூத்த மகள் ஐஸ்வர்யா 2004ஆம் ஆண்டு தமிழ் திரைப்பட நடிகரான தனுஷை மணந்தார். செப்டம்பர் 3ஆம் தேதி 2010ஆம் ஆண்டு அன்று சௌந்தர்யா அஸ்வின் ராம்குமார் என்ற தொழிலதிபரை மணந்தார். திரைப்படத்துறை. நடிகராகும் ஆவலுடன் சென்னை வந்த ரஜினிகாந்த் ஒரு நண்பரின் உதவியுடன் சென்னை திரைப்படக் கல்லூரியில் சேர்ந்து பயின்றார். 1975ஆம் ஆண்டு கி. பாலச்சந்தர் இயக்கிய அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தில் ஒரு சிறிய வேடத்தில் நடித்தார். ஒரு பெண்ணாசை பிடித்தவராக அவர் நடித்த மூன்று முடிச்சு 1976 அவரை ஒரு சிறந்த நடிகராக அடையாளம் காட்டியது. அதன் பிறகு 16 வயதினிலே, காயத்ரி போன்ற படங்களில் வில்லனாக நடித்தார். பின்னர் புவனா ஒரு கேள்விக்குறி, முள்ளும் மலரும், 6லிருந்து 60 வரை போன்ற திரைப்படங்களில் நல்லவனாக நடிக்கத் தொடங்கினார். பில்லா, போக்கிரி ராசா, முரட்டு காளை போன்ற திரைப்படங்கள் அவரை ஒரு அதிரடி நாயகனாக ஆக்கியது.
தில்லு முல்லு திரைப்படத்தின் மூலம் தான் ஒரு நல்ல நகைச்சுவை நடிகர் என்பதை ரஜினிகாந்த் நிரூபித்தார். ரஜினிகாந்த் நடித்த திரைப்படங்களில் மிகவும் வித்தியாசமானது அவருடைய 100வது படமான ஸ்ரீ ராகவேந்திரா. இப்படம் இந்து சமய புனிதரான ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் என்ற மகானின் வாழ்க்கை பற்றியது. 1980களில் ரஜினிகாந்த் நடித்து வெளிவந்த வேலைக்காரன், மனிதன், தர்மத்தின் தலைவன் போன்றவை பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்ததாக இருந்தன. 1990களில் இவர் நாயகனாக நடித்த அண்ணாமலை, பாட்சா, படையப்பா போன்ற திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி பெற்றன. 2002ஆம் ஆண்டு வெளிவந்த பாபா திரைப்படம் சில இடங்களில் வெற்றி பெறவில்லை. எனினும் அவர் நடித்து 2005ஆம் ஆண்டு வெளிவந்த சந்திரமுகிக்கும் 2007ஆம் ஆண்டு வெளிவந்த சிவாஜிக்கும் நல்ல வரவேற்பு கிடைத்தது. 2010ஆம் ஆண்டு வெளியாகிய எந்திரன் படம் பெரு வெற்றியை பெற்றது. ரஜினிகாந்தின் படங்கள் அதிரடியும் நகைச்சுவையும் நிறைந்த பொழுதுபோக்கு திரைப்படங்களாக உள்ளன. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ரசித்து பார்ப்பதாக இருக்கும். தமிழ்மொழியிலும் தெலுங்கு, இந்தி, கன்னடம், மலையாளம், வங்காள மொழி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளிலும் 160 திரைப்படங்களில் ரஜினிகாந்த் நடித்துள்ளார். ரசிகர்களிடம் வரவேற்பு. ரஜினிகாந்தின் திரைப்படங்களுக்கு தமிழகத்தில் மாபெரும் வரவேற்பு கிடைக்கிறது. அவருடைய திரைப்படங்கள் தயாரிப்பாளர்களுக்கும் வெளியீட்டாளர்களுக்கும் நல்ல லாபத்தை ஈட்டிக் கொடுக்கிறது. ரஜினிகாந்துக்கு தமிழகத்தில் பல்லாயிரக்கணக்கான ரசிகர் மன்றங்கள் உள்ளன. இது தவிர அவருக்கு ஜப்பானிலும் பல ரசிகர்கள் உள்ளனர். அரசியல் தொடர்பு. 1990களில் ரஜினிகாந்த் நடித்த சில திரைப்படங்களின் வசனங்களிலும் பாடல்களிலும் அரசியல் நெடி சற்று இருந்தது. 1996 தமிழக சட்டப்பேரவை தேர்தலின் போது அப்போது ஆளும் கட்சியாக இருந்த அஇஅதிமுக கட்சிக்கு எதிராக இவர் தொலைக்காட்சியிலும் பத்திரிகைகளிலும் கருத்து கூறியது அக்கட்சி தோற்றதன் காரணங்களுள் ஒன்றாக பரவலாக கூறப்படுகிறது. அடுத்தடுத்த தேர்தல்களில் ரஜினிகாந்த் எக்கட்சிக்கும் வாக்களியுங்கள் என்றோ வாக்களிக்க வேண்டாம் என்றோ வெளிப்படையாகவும் திட்டவட்டமாகவும் தன் ரசிகர்களையோ பொது மக்களையோ கேட்டுக்கொள்ளவில்லை. 2004 இந்திய நாடாளுமன்ற தேர்தல்களில் பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு தான் வாக்களித்ததாக வெளிப்படையாக அறிவித்தார். இவர் நேரடியாக அரசியலில் ஈடுபட போவதாக சில வருடங்களாக வதந்திகள் சுற்றினாலும் ரஜினிகாந்த் அரசியலில் ஒட்டாமலே இருந்து வருகிறார். ரஜினிகாந்த் 2008 நவம்பர் 3 அன்று ரசிகர்களை சந்தித்து பேசினார். ரசிகர்களின் கேள்விகளுக்கு பதில் அளித்தார். அவரின் அரசியல் வருகை குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. எந்திரன் படத்திற்கு பிறகு முடிவு அறிவிப்பதாக கூறினார்.
லிங்கா பட இசை வெளியீட்டின் போது அரசியலுக்கு வர வேண்டும் என இருந்தால் வருவேன் என கூறினார். புத்தகங்கள். ரஜினியின் பஞ்ச் தந்திரம் என்ற தலைப்பில் இவரது படங்களில் உள்ள 30 முத்திரை வசனங்கள் மூலம் மேலாண்மை தத்துவங்களை எடுத்துக் கூறும் புத்தகம். இப்புத்தகம் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது. பாட்ஷாவும் நானும் எனும் நூலில் ரஜினியை சந்தித்தது முதல் ரஜினியுடனான சம்பவங்களை இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா எழுதியுள்ளார். ரஜினி இதில் அபூர்வராகங்கள் முதல் எந்திரன் வரையான ரஜினியின் திரைப்பட விமர்சனங்கள் பைம்பொழில் மீரான் என்பவரால் எழுதப்பெற்றுள்ளன. விருதுகள். இந்திய நடுவண் அரசின் விருதுகள். பத்ம பூஷன் விருது 2000. பத்ம விபூஷன் விருது 2016. தமிழக அரசின் கலைமாமணி விருது 1984. MGR விருது 1989. 10 பிலிம்பேர் விருதுகள். 2017ஆம் ஆண்டு கபாலி பட நடிப்புக்காக சிறந்த நடிகருக்கான ஆனந்த விகடன் விருது. நன்றி. வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடரும்.